மகத்துவமுள்ள ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னும் மேன்மையானவைகளை நம்முடைய வாழ்வில் செய்து நம்மை மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா 49 அதனுடைய 13வது வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாய் இருப்பார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே இன்றைக்கு ஜனங்களில் சிறுமைப்பட்டவர்களாக அல்லது ஒடுக்கப்பட்டவர்களாக தரித்திரராக இருக்கிற ஒருவருக்கு இப்பொழுது இருக்கிற உலகம் எந்த விதத்திலும் அனுகூலம் பண்ண அங்கே விரும்பாத ஒரு உலக நிலையை நாம் காண முடிகிறது. ஒருவர் ஒரு ஆபத்திலே சிக்கினால் கூட அதை பார்த்து வேடிக்கை பார்ப்பதும், அதை குறித்து பல கருத்துக்களை தெரிவிப்பதும், அதை குறித்ததான பல காரியங்களை அப்படியே அவை பகிர்ந்து கொள்வதுமாக இருப்பார்களே தவிர, இந்த ஆபத்தில் இருக்கிற மனிதனை காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் கூட இன்றைய தலைமுறைகளுக்கு இல்லாமல் இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த உலகத்தினுடைய பல நெருக்கங்களினாலே தேவ ஜனம் சிறுமைப்பட்டு போகும் பொழுது அந்த சிறுமைப்பட்ட தேவ ஜனத்தின் மேலே கர்த்தர் இரக்கமாய் இருப்பார் என்று கர்த்தருடைய வார்த்தை இங்கே சொல்லுவதை நாம் காண முடிகிறது. ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்கு ஆறுதல் செய்வதோடு மட்டுமல்ல, எல்லா காலத்திலும் மனித இரக்கங்களும் மனித சகாயங்களும் ஒத்தாசைகளும் இல்லாமல் இருக்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற தேவ ஜனத்திற்கு கர்த்தர் இரக்கம் உண்டாக செய்வதை குறித்து பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லுகிறது. அங்கே சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமாயிருக்கிறார். நெருக்கப்படுகிற காலங்களில் அவர் தஞ்சமானவர் என்று சங்கீதம் 9 நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த சிறுமைப்பட்டிருக்கிற காலத்திலே தேவ ஜனங்கள் ஆமேன் யாரும் இல்லை என்கிற அந்த பதட்டமோ பயமோ அடைய வேண்டியதில்லை. காரணம், கர்த்தர் அமை அனுகூலமான இரக்கத்தை தேவ ஜனத்திற்காக சிறுமைப்பட்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக அவர் வெளிப்படுத்துவதை நாம் காண முடிகிறது. கர்த்தருடைய இரக்கம் மனித இரக்கத்திலும் மேலானது. கர்த்தருடைய இரக்கம் மனிதன் பண்ணுகிற சகாயங்களிலும் ஒத்தாசைகளிலும் மேலானது. அது நம்மை விவரிக்க முடியாத காரியத்தை, செயல்களை வாழ்விலே கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஆனபடினாலே நம்முடைய சிறுமைப்பட்ட காலங்களிலே நாம் பதட்டமில்லாதபடி, பயமில்லாதபடி நம்மை ஆதரிக்கிற, நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தரிடத்தில் நம்பிக்கையோடு கூட நம்முடைய வாழ்வை தேவனுக்கு முன்பாக உறுதிப்படுத்தி கொள்வோம். கர்த்தர் சிறுமைப்பட்டிருக்கிற நேரத்தில் மனித இரக்கங்கள் எல்லாம் அங்கே கடினமான இருதயங்களாய் மாறும் பொழுது கர்த்தருடைய இரக்கமும் சகாயமும் நமக்கு வெளிப்பட கர்த்தர் அனுக்கிரகம் செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆனபடினாலே தைரியம் கொண்டு தேவனை நாம் உறுதியாய் பற்றி இந்த விசுவாச வாழ்வை தொடருவோம். கர்த்தர் தாமே நம்மை நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல தேவனே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, எங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் கர்த்தர் தமது ஜனத்திற்கு ஆறுதல் செய்கிறவர். தகப்பதோடு விட்டு விடுகிறதில்லை. அந்த சிறுமைப்படுகிற நேரத்தில் ஆண்டவரை இரக்கம் கிடைக்க பண்ணுகிற ஆண்டவர் அப்பா. தகப்பனே, இதை நாங்கள் பல நேரங்களிலே அறிந்திருந்தாலும் ஆண்டவரை பல நேரங்களிலே சிறுமைப்படும் பொழுது மனித இரக்கங்களுக்காக எங்கள் கவனம் திருப்பப்படுகிறது. ஆண்டவரே, மனிதன் இறங்காமல் போனாலும் மனித இருதயங்கள் எங்களுக்காக சகாயம் செய்ய ஆண்டவரே தங்களை ஒப்பு கொடுக்காமல் இருந்தாலும் கர்த்தருடைய கரம் எங்களை வெறுமையாய் விடுவதில்லை. சிறுமைப்படும் பொழுதெல்லாம் கர்த்தர் தமது ஜனத்திற்கு இரக்கமுண்டாக வழிகளை திறக்கிறவர். அந்த நம்பிக்கையோடு இந்த விசுவாச வாழ்வை முன்னெடுத்து செல்ல கர்த்தர் கிருபை பாராட்டும். அப்படியே நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.